சட்டசபையில் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக 21 எம்எல்ஏக்கள் சபாநாயகர் கொடுத்த உத்தரவு. சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக முக்கியமான செய்தியை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இரண்டாவது நாள் சட்டசபை கூட்டத்தொடர் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுவதற்கு முன்பாக செங்கோட்டையன் அவர்கள் தனது ஆதரவாளர்களுடன் தற்பொழுது செய்தியாளர்களையும் சந்தித்து பேசியிருந்தார் கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக. இந்த நிலையில்தான் செங்கோட்டையன் அவர்கள் பேசும் பொழுது தன்னுடைய தொகுதிகளுக்கு உட்பட்ட பிரச்சனைகளை பற்றி பேசியுள்ளார். அப்பொழுது சபாநாயகர் அந்த துறை சார்ந்த அமைச்சரிடம் அதற்கான பதிலையும் கேட்டுள்ளார். மேலும் அந்த துறை சார்ந்த அமைச்சர் அதற்கு சரியான பதிலை கொடுக்காத காரணத்தினால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான் எதிர்க்கட்சி தலைவர், அவர் அதற்கான பதிலை கூறியிருக்க வேண்டும். இந்த தொகுதியில் நீங்கள் செய்ய தவறிவிட்ட பிரச்சனைகளை அந்த துறை சார்ந்த அமைச்சரிடம் எம்எல்ஏ கேட்கிறார், அதற்கான விளக்கத்தை கொடுக்க தவறிவிட்டீர்கள் என்று எடப்பாடி தான் கேட்டிருக்க வேண்டும். ஆனால் செங்கோட்டையன் அவர்கள்தான் அதற்கான முழுமையான கேள்வியையும் அவருக்கு ஆதரவாக 21 எம்எல்ஏக்கள் மட்டும் திமுகவை எதிர்த்து கேள்வி கேட்டுள்ளனர். இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் செங்கோட்டையனுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை சட்டசபையிலேயும் தெரிந்துவிட்டது. பெயரளவிற்குத்தான் செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவின் எம்எல்ஏவாக இருக்கிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தளவிற்கு இந்த 7 மாதத்தில்தான் செங்கோட்டையன் எம்எல்ஏ அடுத்து வரக்கூடிய சட்டசபை தேர்தலில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் மீண்டும் செங்கோட்டையனுக்கு வாய்ப்புகள் வழங்கப்படாது என்ற முடிவில்தான் இருக்கிறார். அதற்கு காரணம் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற பேச்சுவார்த்தையில் செங்கோட்டையன் அவர்கள் ஈடுபட்டது எடப்பாடிக்கு பிடிக்கவில்லை. ஆனால் தற்பொழுது ஏற்கனவே ஓபிஎஸ் உடனும் சசிகலாவுடனும் பிரச்சனையில் இருக்கக்கூடிய எடப்பாடி தற்பொழுது செங்கோட்டையனுடனும் பிரச்சனையில் இருப்பதால் சட்டசபையிலேயே 21 எம்எல்ஏக்கள் ஆதரவுகள் செங்கோட்டையனுக்கு இருப்பதன் காரணமாக நிச்சயம் வருகின்ற சட்டசபை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அனைவரையும் புறக்கணித்து யாரை நம்பி அரசியலை நடத்துவார், தேர்தலை சந்திப்பார் என்ற ஒரு கேள்வியே தொண்டர்களாகிய நம்மளுக்கே எழுகிறதல்லவா? சட்டசபையை பொறுத்தளவிற்கு ஒரு தொகுதியில் உள்ள எம்எல்ஏக்கள் அந்த தொகுதியில் உள்ள பிரச்சனைக்கு சரியான தீர்வு கிடைக்கவில்லை என்றால் எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அனைவருமே கேள்விகளை முன்வைக்க வேண்டும் சபாநாயகரிடம். ஆனால் எதிர்க்கட்சி தலைவரை மௌனமாக இருப்பது, அந்த துறை சார்ந்த அமைச்சரிடம் கேள்வி கேட்காமல் இருப்பது, தன்னுடைய எம்எல்ஏ ஆதரவு தனக்கு ஆதரவு செங்கோட்டையன் கொடுக்காத காரணத்தினால் மௌனமாக இருப்பது எந்த விதத்தில் நியாயம் என்பதை தான் இப்பொழுது எடப்பாடிக்கு எதிராக பலரும் சமூக ஊடகங்களில் கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். இந்த இடத்தில் செங்கோட்டையன் அவர்கள் செய்தது தவறா அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்தது தவறா என்பதை மறக்காம அதிமுகவின் தொண்டர்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.